இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. ஆமோஸின் புத்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், இல்லாவிட்டால் பெத்தேலிலே இருக்கிற ஒருவராகிலும் அறிவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டிலே பற்றி அதை பட்சிக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நாங்கள் சற்று பார்ப்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிற முதலாவது காரியம், கர்த்தரை தேடுங்கள். முதலாவதாக கர்த்தரை தேடுங்கள், இரண்டாவதாக அப்பொழுது பிழைப்பீர்கள். அப்படியாக கர்த்தரை தேடாவிட்டால் பெத்தேலிலே இருக்கிற ஒருவராகிலும் அறிவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே 3-4 பகுதிகளாய் இந்த நாட்களை பிரித்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்றைய நாட்களிலே இந்த வார்த்தையினுடைய முதலாவது பகுதியை பார்க்கிற வேளையிலே கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை தேடுகிற நேரத்திலே தான் நம்மை இக்கட்டுகளுக்கு விலக்கி நம்மை பிழைக்கும்படியாக செய்கிற தேவன் அவராய் இந்த நாட்களிலே இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவரை தேடும்படியாக கர்த்தருடைய வார்த்தை இந்த தீர்க்கதரிசி இந்த நாட்களில் எச்சரிக்கிறதை இங்கே பார்க்கிறோம். எப்படி என்று பார்க்கிற வேளையிலே, கர்த்தரை தேடுகிற வேளையிலே தான் அவரை கண்டடைய முடியும். அதே வேளையிலே அவரை தேடுகிற வேளையிலே தான் அந்த ஆத்துமா பிழைக்கும் என்பதைத்தான் அங்கே இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரை தேடாமல் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே அவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, அவர்களுக்குள்ளே ஒரு நிலையான சந்தோஷம் இல்லை, நிலையான ஒரு விடுதலை இந்த நாட்களிலே இல்லை என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே நீங்கள் பாருங்கள், தேசங்களுக்குள்ளே இன்றைக்கு பிரச்சனைகள், தேசங்களுக்குள்ளே பிரச்சனை வருவதற்கு முக்கியமான காரியம் என்னவென்றால், அந்த தேசத்தை ஆளுகிறவர்கள் கர்த்தரை தேடாமல் இருக்கிறபடியினால்தான் பிரச்சனைகளுக்குள்ளே இன்றைக்கு மாட்டப்பட்டு இந்த நாட்களிலே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறதையும் அங்கே காண்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை நாங்கள் எந்த மனுஷன் கர்த்தரை தேடுகிறானோ அப்பொழுது அவன் இந்த நாட்களிலே வேறு வழிகளை விட்டுவிட்டு அந்த தன்னுடைய தேசத்தை சீராகவும் சிறப்பாகவும் இந்த நாட்களிலே ஆண்டு கொள்ளுவான் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு தேசம் நாட்டுக்கு நாடு பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது.
இன்றைக்கு இந்த உலகத்திலே பார்க்கிற வேளையிலே ஜனங்களை விட இந்த நாட்களிலே ஒவ்வொரு வல்லரசு நாடுகளும் ஜனங்களுக்கு மேலாக அந்த நாட்களிலே, அதாவது அட்டோம் ஏவுகணைகளை இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களை அவர்கள் அங்கே செய்து வைத்திருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளை, முந்தினவன் இந்த நாட்களிலே தேசங்களை அழித்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது இந்த நாட்களை நீங்கள் பிழைப்பீர்கள். இந்த கடைசி காலத்திலே இப்படியாக தேசங்களுக்கும் தேசங்களுக்கும் பட்டணங்களுக்கும் பட்டணங்களுக்கும் வீடுகளுக்கும் வீடுகளுக்கும் குடும்பங்களுக்குள்ளே இந்த நாட்களில் சமாதானம் இல்லாமல் இருக்கிற வேளையிலே, அந்த குடும்பங்கள் கர்த்தரை தேடுகிற வேளையிலேயே கர்த்தர் அவர்களுக்கு ஆலோசனை செய்து ஆலோசனை சொல்லி இந்த நாட்களிலே அவர்களை காப்பாற்ற இந்த நாட்களிலே வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் இந்த கடைசி காலத்திலே இந்த பூமி அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. பூமியிலே வரப்போகிற ஒரு கொடிய காலங்கள், அந்த காலங்களிலே இருந்து நாங்கள் தப்பித்து கொள்ள வேண்டுமாயிருந்தால் கர்த்தரை முதலாவது தேட வேண்டும் என்பதைத்தான் வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்தையும் உலகத்தினுடைய ஆசைகளையும் இந்த நாட்களிலே தேடுவீர்களானால், ஆசைகளை சேர்த்து வைப்பீர்களானால், இந்த நாட்களிலே இந்த உலகமும் உலகத்துடைய காரியங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே அழிந்து போகும். ஆனால் கர்த்தரை தேடுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே அவனுடைய ஆத்துமா காப்பாற்றப்படுகிறது மட்டுமல்ல, தேவன் அவனை இந்த நாட்களிலே பிழைப்பூட்ட வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே நீங்கள் கர்த்தரை தேடி இந்த நாட்களிலே பிழைத்து கொள்ளும்படியாக வேதம் நமக்கு எச்சரிக்கிறதை அங்கே காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு திருப்பத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வரும். அதனாலே இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற பிள்ளைகள், விசுவாசிக்கிற பிள்ளைகள் இந்த நாட்களிலே கர்த்தரை தேடி இந்த நாட்களிலே பிழைத்து அங்கே ஜீவிக்கும்படியாக ஆமோஸ் தீர்க்கதரிசி இன்றைக்கு இந்த நாட்களிலே நம்மோடு இந்த நாட்களிலே பேசிக்கொண்டிருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களிலே விசுவாசித்து தேவன் அண்டையிலே திரும்புங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.